அவர்கள் பேசுகிற பொழுது, உத முக்கியமாக வந்து ஜனாதிபதி அவர்கள் பேசுகிற பொழுது, எனது சகோதரனும் கடத்தப்பட்டார், அவர் காணாமல் போன அந்த துன்பத்தை பற்றி எனது குடும்பத்திற்கும் எனக்கும் விளங்கும் என்று சொன்னாலும் கூட, இன்று வரை காணாமல் போனோர் தொடர்பாக காத்திரமான எந்த விதமான நடவடிக்கைகளும் இவர்கள் எடுக்கவில்லை என்பது மாத்திரமல்ல, முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்றால் பிரித்தியா பெரிய பிரித்தானியா ஒரு சிலருக்கு எதிராக போக்குவரத்து தடையை விதித்தது. முக்கியமாக உங்களுக்கு தெரியும், கருணா அவர்கள் நேவிக்கு நேவியினுடைய கடற்படையினுடைய பொறுப்பாக இருந்தவர், இராணுவத்திற்கு பொறுப்பாக இருந்த இப்படி சில பேருடைய அதுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டது. ஆனால் ஜனாதிபதியாக இருந்தவர் அவற்றை கண்டனம் செய்தது மாத்திரமல்லாமல் அவற்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆகவே அவரை பொறுத்தவரையில் அவ்வாறான விடயங்கள் எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாராக இருந்தால் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக என்ன விதமான நீதியை அவரால் பெற்றுக்கொள்ள பெற்றுக் கொடுக்க முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. ஆகவே இங்கு வந்து மேடையில் பேசுகிற பொழுது தான் ஏதோ எல்லாவற்றையும் செய்வார் என்று கூறினாலும் கூட நடைமுறையில் பார்க்கிற பொழுது அதற்கு எதிரான நடவடிக்கைகளைத்தான் அவர் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்.